உலக அரசியலில் மீண்டும் ஈரானும் அமெரிக்காவும் நேருக்கு நேர் மோதிக்கொள்ளும் சூழல் உருவாகியுள்ளதா? என்ன நடக்கிறது அங்கே? முன்னாள் CIA அதிகாரி ஜான் கிரியாகோ கூறுகையில், ஜார்ஜ் HW Bush காலம் முதல் இன்று வரை பதவியில் இருந்த ஒவ்வொரு அமெரிக்க அதிபரையும் ஈரானை தாக்குவதற்கு கடந்த 36 வருடங்களாக இஸ்ரேல் இடைவிடாது வற்புறுத்தி வந்துள்ளது என்று தெரிவித்துள்ளார். ஈரானில் நிலவும் பொருளாதார நெருக்கடி மற்றும் விலைவாசி உயர்வுக்கு எதிராக மக்கள் வீதிகளில் இறங்கி போராடி வருகின்றனர். இந்த சூழலில் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் ஒரு கடுமையான எச்சரிக்கையை விடுத்துள்ளார். ஈரான் அரசு போராட்டக்காரர்களை வன்முறையால் ஒடுக்க நினைத்தால் அமெரிக்கா சும்மா இருக்காது என்று அவர் கூறியுள்ளார். ஈரானில் நடக்கும் சிறிய பிரச்சனைகள் கூட உலக அளவில் பெரிய செய்திகளாக ஊதிப் பெருக்கப்படுகின்றன. பெரும்பாலான சர்வதேச ஊடகங்கள் தங்கள் குறிப்பிட்ட சில சக்திகளின் கட்டுப்பாட்டில் இருப்பதால் செய்திகள் சமமாக வெளியிடப்படுவதில்லை. அதே சமயம் அமெரிக்கா மற்றும் இஸ்ரேல் தொடர்பான பெரிய பிரச்சனைகள் அல்லது போராட்டங்கள் மக்கள் பார்வைக்கு வராதபடி திட்டமிட்டு தவிர்க்கப்படுகின்றன அல்லது குறைத்து காட்டப்படுகின்றன. 2025இல் டொனால்ட் ட்ரம்ப் நிர்வாகத்திற்கு எதிராக அமெரிக்காவில் நடந்த முக்கிய போராட்டங்கள். ஜனவரி 2, 2025ஆம் ஆண்டு மக்கள் பேரணி என்ற பெயரில் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் ஆட்சியை எதிர்த்து அமெரிக்காவில் பெண்களின் உரிமை மற்றும் குடியேற்ற கொள்கைகளுக்காக நாடு முழுவதும் நடந்த பிரமாண்ட பேரணி. நோ கிங்ஸ் என்ற பெயரில் அமெரிக்க நாடு முழுவதும் ஜூன் 2025ஆம் ஆண்டு சுமார் 40 லட்சம் மக்கள் பங்கேற்ற மிகப்பெரிய போராட்டம் அமெரிக்காவில் நடந்தது. குடியேற்ற எதிர்ப்பு போராட்டங்கள் லாஸ் ஏஞ்சல்ஸ் மற்றும் சான் பிரான்சிஸ்கோ நகரங்களில் மக்கள் நாடு கடத்தப்படுவதற்கு எதிராக நடந்த போராட்டங்கள். பட்ஜெட் எதிர்ப்பு போராட்டம் ஏப்ரல் 2025 ஆண்டு கல்வி மற்றும் சுகாதாரத்துறைக்கான நிதி குறைக்கப்படுவதை எதிர்த்து நடந்த ஹண்ட்ஸ் ஆஃப் போராட்டங்கள் அமெரிக்காவில் மிகப்பெரிய அளவில் நடந்தது. ஊடகங்கள் பயன்படுத்தும் வார்த்தைகளே மக்களின் மனநிலையை மாற்றும். மேற்கத்திய ஆதரவு நாடுகள் இவர்களின் போராட்டங்களை ஜனநாயகத்திற்கான குரல், ப்ரோ டெமோக்ரசி என்று அழைப்பார்கள். ஈரான் போன்ற நாடுகளில் நடக்கும் போராட்டங்களை ரயட்ஸ், கலவரம் அல்லது அரசின் நிலையற்ற தன்மை என்று சித்தரிப்பார்கள். ஒரு நாட்டில் நடக்கும் பிரச்சனைகளை நேரடியாக மற்றொரு நாட்டின் அதிபர் கண்டித்து அறிக்கை கொடுப்பதுக்கு யார் இவர்களுக்கு அதிகாரம் கொடுத்தது? உலகில் உள்ள பெரும்பாலான முக்கிய செய்தி நிறுவனங்கள் CNN, BBC, Reuters போன்றவை மேற்கத்திய நாடுகளின் முதலீட்டாளர்களாலோ அல்லது அவர்களின் கொள்கைகளை ஆதரிக்கும் நிறுவனங்களாலோ நடத்தப்படுகின்றன. இதனால் அவர்களின் ஃபாரின் பாலிசி இவர்களுக்கு தகுந்தாற்போலவே செய்திகள் வடிவமைக்கப்படுகின்றன. எக்ஸ், ட்விட்டர், ஃபேஸ்புக் மற்றும் இன்ஸ்டாகிராம் போன்ற தளங்களின் அல்காரிதம்கள் ஈரானுக்கு எதிரான ஹேஷ்டேக்குகளை எளிதில் பிரபலமாக்குகின்றன.
ஆனால் அமெரிக்கா அல்லது இஸ்ரேலுக்கு எதிரான விமர்சனங்கள் பல நேரங்களில் விதிமுறைகளை மீறியதாக கூறி நீக்கப்படுகின்றன அல்லது தணிக்கை, ஷேடோ பேன் செய்யப்படுகின்றன. ட்ரம்பின் விமர்சனங்களுக்கு ஈரான் அதிபர் மசூத் பெசெஷ்கியன் மிக
ட்ரம்பின் விமர்சனங்களுக்கு ஈரான் அதிபர் மசூத் பெசெஷ்கியன்
மிக கடுமையான எச்சரிக்கை விடுத்துள்ளார். ஈரானின் உள்நாட்டு விவகாரங்களில் அமெரிக்கா தலையிட்டால் அதற்குரிய பதில் மிக கடுமையானதாகவும் வருந்தத்தக்கதாகவும் இருக்கும் என்று அவர் எச்சரித்துள்ளார்.
நேரடியான போரில் வெற்றி பெற முடியவில்லை. அதனால்
இஸ்ரேல் மற்றும் மேற்கு உலகம் ஈரான் மக்களை தூண்டிவிட்டு நாட்டுக்கு எதிரான சதி செயல்கள் செய்கின்றனர் என கூறினார். போராட்டக்காரர்களின் நியாயமான கோரிக்கைகளுக்கு பொருளாதார பிரச்சினைகள் போன்றவை செவிசாய்க்க தயாராக இருப்பதாக கூறும் அதே வேளையில் வெளிநாட்டு தூண்டுதல்களை துளியும் அனுமதிக்க முடியாது என்று அவர் கூறியுள்ளார். ஈரான் போராட்டக்காரர்களுக்கு அமெரிக்கா உதவும், ஈரான் அரசு மீது தாக்குதல் நடத்துவோம் என்ற ட்ரம்பின் கருத்தை ஈரான் தனது நாட்டின் மீதான நேரடி அச்சுறுத்தலாக பார்க்கிறது. அமெரிக்கா தலையிட்டால் மத்திய கிழக்கில் உள்ள அமெரிக்க தளங்கள் தாக்கப்படும் என்ற தொனியிலேயே ஈரானின் பதிலடிகள் அமைந்துள்ளன. இதுபோன்ற தகவல்களுக்கு லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள்.